இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி மீனம் ராசி, இதுவே குரு பகவானுடைய ஒரு வீடு. குரு தன்னுடைய வீட்டிற்கு குருவினுடைய பார்வை பலனை, அதாவது ஸ்தான பலமாக என்ன மாதிரியான பலனை தருவார்? குருவே சரணம், குருவே துணை. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி எப்போ வரப்போகுது? குரு பெயர்ச்சி இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி வரப்போகுது. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுனத்திலிருந்து துலாம் ராசியவும், மிதுனத்திலிருந்து தனுசு ராசியவும், மிதுனத்திலிருந்து கும்ப ராசியவும் குரு பகவானுடைய பார்வை பலன் அப்படிங்கிறது நடக்கும். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி மீனம் ராசி, இதுவே குரு பகவானுடைய ஒரு வீடு. குரு தன்னுடைய வீட்டிற்கு குருவினுடைய பார்வை பலனை, அதாவது ஸ்தான பலமாக என்ன மாதிரியான பலனை தருவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த மீனம் தனுசு ரெண்டுமே குரு பகவானுடைய சொந்த வீடுகள். நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா இந்த மாதிரி ஸ்தான பலன், ராசியினுடைய குரு இப்ப என்ன குருவாக இந்த ராசிக்கு ஸ்தானத்துல அமர்றாரு, என்ன பார்வை பலன் அப்படிங்கிறது தனித்தனியா போட போறோம். இந்த பதிவை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீனத்திற்கு நான்காம் இடத்தில் அமரக்கூடிய குரு பகவானால் இது சுகஸ்தானம். மீனராசிக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிறது மிதுனம் ராசி. சுககுரு அப்படிங்கக்கூடிய பலனை அடுத்த ஒரு வருடத்திற்கு மீனராசிக்கார அன்பர்கள் அனுபவிப்பாங்க. இந்த நான்காம் இட பலன் அப்படிங்கிறது பொதுவாக சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் தேவையான சில விஷயங்களை அடையக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். இது பொது பலன். ஒவ்வொரு ராசிக்கும் குருவினுடைய பார்வை பலம் அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ராசிக்கார அன்பர்கள் அனுபவிப்பாங்க. சோ மீனத்திற்கு எட்டாம் இடம் சுக்கிர பகவானுடைய வீடு, இது துலாம் ராசி. ஒரு ராசிக்கு எட்டாம் இட அதிபதி இந்த ராசியிலேயே உச்சமடையக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுவும் சுக்கிரனுடைய வீடு. எட்டாம் இடத்திற்கு பார்வை கிடைப்பது குரு பகவானுடைய பார்வைதான் கிடைக்கிறது, சரிங்களா? அதனால மீனத்துக்கு இது அதிர்ஷ்டம் சம்பந்தமான ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு சிறப்பான பலனையே நம்ம வந்து எடுத்துக்கணும். பொருளாதாரம், பணம் காசு சம்பந்தமான ஒரு சில விஷயங்களில் நாம் நிதானமாக குடுக்கல் வாங்கலில் நம்ம வந்து இருக்கணும் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு.
லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனை செய்யும் பொழுதோ அல்லது ஏதாவது வாங்கும் பொழுதோ கொடுக்கும் பொழுதோ விற்கும் பொழுதோ அதில் நாம் கவனிப்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய பலன் வந்து இந்த எட்டாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது மீனம் ராசியிலிருந்து அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எட்டு அப்படிங்கிறது பெரும்பாலும் திரட்டி போடக்கூடியது, திருப்பி தரக்கூடியது, சில மர்மங்கள் உடைபடக்கூடிய இடமாக இருக்கிறதுனால குருவினுடைய சுப பார்வை, சுக்கிரனுடைய வீடு, அதுவும் இல்லாம மீனராசியிலேயே சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு அதிர்ஷ்டம் நம்ம எதிர்பார்க்கலாம். அது நல்ல பலன். சரிங்க, இந்த குரு பகவான் தன்னுடைய வீடாகிய தனுசு ராசியவே பத்தாம் பார்வையாக மீனம் ராசிக்கு பார்க்கிறாரு. இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? பத்து வந்து தொழில் சம்பந்தமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் குரு வீடு, இதுவும் குரு வீடு. குருவினுடைய சொந்த வீட்டையே அவர் வந்து தன்னுடைய ஏழாவது இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது கடன் அடையக்கூடிய தன்மையும் தொழில் விருத்தியாகக்கூடிய தன்மையும் பொருளாதாரம், அந்தஸ்து, கௌரவம் என்று நமது உறவினர்கள், ஆஹ் நம்ம எடை போடக்கூடிய நபர்கள், எதிரிகள் கிட்ட கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு காரியம் இருக்கிறது, ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா நம்மளை மரியாதையாக கொண்டு போய் விடுற அளவுக்கு நம்மளை வந்து ஒரு வளர்த்து கொண்டு போகக்கூடிய தன்மையில இந்த குரு பகவானுடைய பார்வை பத்தாம் இட பார்வை கொண்டு வந்து தரும். இது வந்து குருவினுடைய மற்றொரு வீடு அப்படிங்கிறதுனால தொழில் மூலமாக நமக்கு ஒரு சில வழிகள் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், பணம் காசு புழக்கம் இருக்கும் அப்படிங்கிறதோட நண்பர்கள் மூலமாக அல்லது தொழில் கூட்டாளிகள் மூலமாக கூட ஒரு சில சுலபமான பண வரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த பத்தாம் இட பலன் அப்படிங்கிறது. தொழில் ஸ்தானம் பலமாக இருக்கும், அந்தஸ்து கௌரவம் என்று உயரத்தை அடையக்கூடிய யோக நிலைகளையே இந்த பத்தாம் பார்வை பலனும் மீனராசிக்கு கிடைக்கிறது. பனிரெண்டாம் இடத்தில் குருவினுடைய பார்வை கும்பராசிக்கு விழுந்து மீனத்திற்கு அது என்ன பலனை தரும்? இது சனி பகவானுடைய வீடு. பனிரெண்டு எப்போதுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம். ஒரு இடமாற்றமோ அல்லது வெளிநாடு சார்ந்த ஒரு சில வாய்ப்புகளையோ அல்லது சனி சனி அப்படின்னாலே தொழிலினுடைய தத்துவமாக பிரதிபலிக்கிறது. ஒரு வீடு வந்து பில்லர் போட்டு ரொம்ப வருடமாக நிற்கிறது, ஒரு வீடு அடித்தளம் போடுறதுக்காக நாங்க வந்து ஒரு சில முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அது நடக்கவே இல்லை அப்படிங்கிற பொழுது ஒரு சில சுப கடன், ஒரு தேவையான கடன், ஒரு கடன் வாங்கிட்டு அந்த கடன் மூலமா நம்ம திருப்தி படுற மாதிரி ஒரு சில கடன்கள் ஏற்படும். அந்த கடன் மூலமாக உங்களுக்கு ஒரு சில வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும். இந்த சனி குருவினுடைய தன்மையானது கொடுப்பினை தத்துவம் அதிலே செயல்படுகிறது. நான் வந்து ஒரு மனை வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு நண்பர்கிட்ட விசாரிக்கிறீங்க அப்படின்னா, என்கிட்டயே வந்து ஒரு மனை இருக்குது, அதை வாங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கொடுப்பினைகள் வந்து வரும்.
ஒரு சில விஷயம் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று யாரிடம் நீங்க வந்து உங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ அந்த விஷயம் சம்பந்தமான அறிவுறுத்தலை அவங்களே கொடுப்பாங்க. அது மாதிரி வெளிநாடு சம்பந்தமான இடம் மாற்றம் சம்பந்தமான ஒரு சில முயற்சிகள் எடுத்தால் தாராளமாக இந்த மீனராசிக்கார அன்பர்களுக்கு அதுவும் சுபபலனையை ஏற்படுத்தி கொடுக்கும். குடியிருக்கின்ற வீடு, வேலை பார்க்கின்ற இடத்திலிருந்து ஒரு லொகேஷன் மாறுவது, நிறுவனங்கள் மாறுவது போன்று கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய பலாபலன்கள் இருக்கிறது. இந்த மீனம் ராசி மீது அடுத்து இரண்டரை வருட காலம் சனி பகவான் பயணிப்பார். அதையுமே நான் வந்து இதுல சொல்றேன். இந்த சந்திரன் மீது சனி பயணிக்கக்கூடிய காலகட்டமானது பயணங்களில் நிதானமாக இருக்க வேண்டும். நீர் சம்பந்தமான, செரிமான உறுப்புகள் சம்பந்தமான உடல் உபாதைகள், சிறுநீரகம் சம்பந்தமாகவோ அல்லது சளி சம்பந்தமாகவோ உடலில் ஏதோ உபாதைகள் வருகிறது அப்படின்னா நம்ம அதை அட்டென்ஷன் பண்ணணும், அதை நம்ம கவனிச்சு பார்த்துக்கணும். செரிமான உறுப்புகளில் வரக்கூடிய உடல் தொற்றுக்கள் அல்லது சில பிரச்சனைகளை நாம் கவனித்துக் கொண்டிருந்தாலே போதும். மனம் சார்ந்த விஷயங்களில், உணவு சார்ந்த விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு வழிகாட்டுதலோடு நாம் பயணிக்கும் பொழுது இந்த சனியினுடைய ஜென்ம சனி காலம் பெரிய அளவில் குரு வீட்டினை பாதிக்காது அப்படிங்கிறதோடு இந்த குரு பெயர்ச்சியான மீனராசிக்கார அன்பர்களுக்கு அதி அற்புதமான சுபபலன்களை ஏற்படுத்தும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறோம்.